வணக்கம்ங்க, இது Doctor Pavithra Thamizharasan, senior consultant and diabetologist, Iswarya Hospital O M R. So இப்போது டூ டேஸ்க்கு முன்னாடி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் வந்து ஓப்பனாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது Paracetamol வந்து இந்தியன்ஸுங்க வந்து Cadbury's ஜெம் மாதிரி எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னு. இது உண்மையா? ஆமாங்க. ஏன்னா Paracetamolன்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஐக்கியமான ஒரு விஷயமா ஆகிப்போச்சு நம்மளோட ஒரு ரொட்டீன் லைஃப்பில். அதாவது உங்களுக்கு தலைவலி இருக்கா, உங்களுக்கு லைட்டாக ஃபீவரிஷாக இருக்கா, பாடி பெயின் இருக்கா, இல்லை உங்களுக்கு வந்து ஏதாச்சும் கை கால் பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முதல்ல என்ன சொல்லிக்கிறோம், நம்ம Paracetamol எடுத்து போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம ஒவ்வொரு கவுண்டர் ஒரு மெடிசனாகவே ஆகிப்போச்சு நம்மளோட. அதாவது வீட்டில் வந்து ஒரு எமர்ஜென்சி மெடிசனாகவும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது வந்து எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லது, எவ்வளோத்துக்கு எவ்வளோ கெட்டதுன்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். எஸ், Paracetamol வந்து கண்டிப்பாக ஒரு பெனிஃபிஷியல் ட்ரக் தான். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபீவர் இருக்குது, வீட்டில் டக்குன்னு டாக்டர் போய் பார்க்க முடியல, இல்லை குழந்தைக்கு வந்து கொஞ்சம் வந்து ஏதோ அடிபட்டிருக்கு, இல்லை ஜுரம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இந்த Paracetamol நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் தான். பட் இதை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணலாம், எவ்வளோ தூரம் பார்த்துக்கலாம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மெடிசன் நம்ம ஓவர் டோசேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மெடிசன் ஒரு நாளைக்கு, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு வந்து மேக்ஸிமமாக நீங்கள் ஒரு இது three thousand to four thousand M G தான் யூஸ் பண்ணணும். இதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதனால் உங்கள் லிவர் கண்டிப்பாக பாதிக்கப்படலாம், கிட்னி கண்டிப்பாக பாதிக்கப்படலாம். இது வந்து ஹெப்படோடாக்சிசிட்டி அண்ட் ரீனல் டாக்ஸிசிட்டின்னு சொல்லுவோம். இன்ஃபேக்ட் உங்களுக்கு லிவர் ப்ராப்ளம் ஆல்ரெடி இருக்குனாவும் சரி, இல்லை கிட்னி ப்ராப்ளம் ஆல்ரெடி இருக்குனாவும் சரி, இந்த மெடிசனை நம்ம ரொம்பவே பார்த்து அளந்து தேவையான அளவுக்கு தான் நாங்கள் கொடுப்போம். இந்த மெடிசன் இன்ஃபேக்ட் ப்ரெக்னென்சி டைமில் சேஃப் தான், பட் அது கூட நாங்கள் பார்த்து தான் கொடுப்போம். ஸோ அந்த அளவுக்கு இதை ஒரு பார்த்து நம்ம யூஸ் பண்ண வேண்டிய மெடிசன்ன்றதுனால இது just like that you should not use it. So இந்த மெடிசன் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவ்வளோத்துக்கு அவ்வளோ யூஸ் பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. எப்பயோ ஒரு வாட்டி ரேராக தான் யூஸ் பண்ணுவோம், எப்பயோ ஒரு எமர்ஜென்சி வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தப்பே கிடையாது. பட் இதை ஒரு ரெகுலர் யூஸாக, அதாவது வாரத்தில் நான் ஒரு மூணு நாலு வாட்டிக்கு மேலே இந்த மெடிசனை வந்து யூஸ் பண்ணுறேன், தலைவலி அதிகமாக இருக்குது, இல்லாட்டி எனக்கு பாடி ஏதாச்சும் கிராம்ஸோ இல்லை மசில் ப்ராப்ளமோ இருக்குது அப்படின்னு நீங்கள் இந்த மாதிரி மெடிசனை நீங்கள் வாரத்து வாரில் ஒரு ரெண்டு மூணு வாட்டிக்கு மேலே நீங்கள் எடுத்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக நியர்பை உங்கள் கன்சல்டண்ட்டை அருகுங்க, உங்கள் டாக்டரை பாருங்கள், அவங்கக்கிட்ட இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். என்ன ப்ராப்ளமோ அதுக்கு தேவையான ரிலீஃப் ரிலீஃப் எடுத்திங்கனாவே மோர் தென் இனஃப். தயவு செஞ்சு இந்த மெடிசனை மிஸ்யூஸ் பண்ணி உங்கள் ஃபர்தர் மோர் ப்ராப்ளம்ஸை கொண்டு வராதிங்க. Thank you.